அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
சட்டசபை தேர்தலுக்கு அதிமுக வேட்பாளர்களை தேர்வு செய்வதற்காக விருப்ப மனு அளித்தவர்களிடம் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பழனிசாமி 9ஆம் தேதி முதல் நேர்காணல் நடத்தி வருகிறார். சென்னையில் உள்ள கட்சி தலைமையகத்தில் நேற்று நடந்த நேர்காணலில் விருதுநகர், கடலூர், நாகை, மயிலாடுதுறை, திருச்சி மாவட்ட சட்டசபை தொகுதிகளைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்றனர். விருப்ப மனு அளித்தவர்களை தொகுதி வாரியாக மொத்தமாக அழைத்து அந்தந்த மாவட்ட செயலாளர் முன்னிலையில் பழனிசாமி நேர்காணல் நடத்தினார். அப்போது தொகுதிக்கு ஒருவரை தான் வேட்பாளராக நிறுத்த முடியும், தகுதியான வெற்றி வாய்ப்புள்ளவர் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார். யார் அறிவிக்கப்பட்டாலும் கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதியை ஒதுக்கினாலும் வெற்றி பெறச் செய்ய வேண்டுமென்று பழனிசாமி கூறியுள்ளார். அப்போது மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் திமுக கூட்டணியை வீழ்த்த வலுவான கூட்டணி அமைக்க வேண்டுமென வலியுறுத்தினர். அவர்களுக்கு பதிலளித்த பழனிசாமி, திமுக கூட்டணியை வீழ்த்த வலுவான கூட்டணியை அமைக்கும் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறோம். கூட்டணியில் பாமக இணைந்துள்ளது. ஓரிரு நாளில் ஒரு புதிய கட்சி நம் கூட்டணியில் இணையும். மேலும் சில கட்சிகளுடனும் பேசி வருகிறோம். அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி வலுவாக உள்ளது. எனவே நம்பிக்கையுடன் இருங்கள். 3 மாதங்களில் அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்று கூறியுள்ளார். வரும் 23ஆம் தேதி மதுரையில் பிரதமர் மோடி பங்கேற்கும் பொதுக்கூட்டம் நடக்கிறது. அதற்குள் கூட்டணியை இறுதி செய்து கூட்டணி கட்சித் தலைவர்களை ஒரே மேடையில் பங்கேற்க வைக்க பழனிசாமி முயற்சி செய்து வருவதாகவும் அதிமுகவினர் கூறினர்.